ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் நம்மளுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய அற்புத அதிசயங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்போ வேல்மாறல் படித்ததன் மூலமாக நடக்கக்கூடிய அற்புத அதிசயங்களை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைய வீடியோ பதிவில் மயிலின் ரூபமா முருகப்பெருமான் எப்படியெல்லாம் வந்து காட்சி கொடுத்தாரு அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறீங்க. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, ஓகே, வாங்க இப்போ லைக் போட்டு நம்ம வீடியோக்குள்ள போயிடலாமா? அற்புதங்களை தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் வந்து நான் சொல்லியே ஆகணும். என்ன, நேற்றைய வீடியோ பதிவில் திருப்புகழ் புத்தகம் வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதும் அப்பா எவ்வளோ பேர் எவ்வளோ மெசேஜ் பண்ணிட்டீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ரொம்பி போயிருக்கு. ஒரு 2 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா 500 மெசேஜ் வந்துருச்சு. மறுநாள் காலையில் பார்க்குறேன் 700 மெசேஜ் வந்திருக்கு. நான் ஃபோனை பார்த்துட்டு அப்படியே பயந்து போய் ஒரு ஓரமாக போயிட்டேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் இதில் ஒரு தவறு பண்ணிட்டேன். என்னென்னா, என் கையில் பார்த்தீங்கன்னா 50 புத்தகம் தான் இருந்துச்சு. அதாவது திருப்புகழ் புத்தகம் வந்து வெறும் 50 தான் இருந்தது. யாரும் பயப்படாதீங்க, அப்போ எனக்கு புத்தகம் இல்லையா அப்படின்னு நான் சொல்ல வரதை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. என்னன்னா, இப்போதைக்கு என்கிட்ட 50 புத்தகம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 1000 பேர்கிட்ட எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்து திருப்புகழ் புத்தகம் உண்டு. ஆனால் சில நாட்கள் ஆகும். இப்போதைக்கு 50 புத்தகம் இருக்குது. நான் கீழேருந்து ஆர்டர் பை ஆர்டர் தான் மேலே போய்கிட்டு இருக்கேன். எடுத்ததுமே ஸ்டார்டிங் இவ்வளோ மெசேஜ் போட்டுட்டேன், இன்னும் அக்கா பார்க்கவே இல்லை, என்னடா இவங்க வீடியோவில் மட்டும் சொன்னாங்க பதிலே சொல்ல மாட்டுறாங்களே அப்படின்னு யாரும் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். ப்ளீஸ் தயவு செஞ்சு என் நிலமையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அத்தை மாமா உடம்பு முடியாமல் இருக்காங்க, அவங்களையும் நான் பார்க்கணும். அதை தாண்டி குழந்தைங்க படிக்கிறாங்க. என் பெரிய பையன் 10th படிச்சுக்கிட்டு இருக்கான். இவ்வளோ வேலைகளையும் தாண்டி என் கணவரோட உதவியோடு தான் நான் வந்து எழுத முடியும். நைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மணி ஆயிடுச்சு. ஒரு 20 கவர் எழுதுறதுக்கு. அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாம் கரெக்டாகவே வந்து ஒரு சிலர் கொடுக்கவே இல்லை. பின்கோட் நம்பர் மறந்துடுறீங்க, ஃபோன் நம்பர் கொடுக்க மறந்துடுறீங்க, உங்கள் பேரே எழுதாமல் விட்டுடுறீங்க. ஸோ இதெல்லாம் கலெக்ட் பண்ணி எழுதுறதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 20 கவர் தான் நேற்று என்னால் எழுத முடிஞ்சுது. இன்றைக்கி கொஞ்சம் எழுதி அப்பப்போ நான் வந்து டிஸ்போஸ் பண்ணிடுறேன். திருப்புகழ் புத்தகம் வந்து வாங்கி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த சிஸ்டருக்கு நான் உடனே சொல்லிட்டேன், இன்னும் புத்தகங்கள் கொஞ்சம் தேவைப்படுது சிஸ்டர் அப்படின்னு. அவங்க எனக்கு வாங்கி அனுப்புகிறேன்னு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒரு சில நாட்கள் ஆகும் இல்லையா. முதல்ல யார் நமக்கு வந்து மெசேஜ் பண்ணாங்களோ அங்கேருந்து தான் நான் வந்து மேலே வர முடியுன்றதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நடுவில் நடுவில் வந்து நான் என்னால் பார்த்து மெசேஜ் பண்ண முடியாது. ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் வந்து திருப்புகழ் வந்து சேரும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்துருச்சு. திருப்புகழை படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் வந்துருச்சு இல்லை, அதுவே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
புத்தகங்களை எழுதி அனுப்புறதுல எவ்வளோ சிரமமாக இருந்தாலும் சரி, எல்லாரும் திருப்புகழ் படிக்கணுன்ற ஆசையோடு நீங்கள் இருக்கும்போது இந்த பணியை செய்யறதுக்காக முருகன் எங்கள்கிட்ட கட்டாயாக நினச்சி நாங்கள் வந்து இதை செய்வோம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா திருப்புகழ் புத்தகம் உங்கள் வீடு தேடி வரும். தயவு செஞ்சு எல்லாரும் வந்து தவறாக எடுத்துக்க வேண்டாம். எனக்கு மெசேஜ் பண்ணும்போதே கையோடு உங்களுடைய அட்ரஸ் வந்து தெளிவாக கொடுத்துருங்க. உங்களுடைய பெயர், வீட்டு நம்பர், அதுக்கப்புறம் பின்கோட் நம்பர், அப்புறம் ஃபோன் நம்பர், இது தெளிவாக நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே போது உங்களுக்கு என்ன புத்தகம் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டாலே போதும், நான் தாராளமாக வந்து உங்களுக்கு போட்டுருவேன். ஒரு ஒரு முறையாக ஒரு ஒரு மெசேஜாக பண்ணாதீங்க, மொத்தமாக ஒரே மெசேஜாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் பார்த்து எழுத எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அந்த ஒன்று மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். என்னை யாரும் தவறாக நினைக்க வேண்டாம் ப்ளீஸ். வேல்மாறல் படிச்சதுக்கு அப்புறம் ஒரு நம்பிக்கை வந்து மனசுல பிறந்துடுது. என்னன்னா, வேல்மாறல் மந்திரம் என்பது அரை மணி நேரம் படிக்கக்கூடியது, அதுவும் தூய தமிழ்ல இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமும் கூட. எல்லாரும் அதை படித்ததுனால மீதி இருக்கிற முருகன் மந்திரங்கள் எல்லாம் இதையே நம்ம படிச்சிட்டோம், இதை படிக்க முடியாதா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லார் மனசுலயும் வந்ததுனால எல்லாரும் சண்முக கவசம், திருப்புகழ் இது போன்று எல்லாரும் இப்ப படிக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுவே பெரிய ஒரு மாற்றம் இல்லையா நம்ம வாழ்க்கையில. முருகப்பெருமானின் வழிபாடு என்பதே நீங்க திருப்புகழும் படிச்சால் மட்டுமே போதும், முருகப்பெருமான் உங்க முன்னாடி காட்சி கொடுத்துருவார். ஒரு அம்மா எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வேல்மாறலை தொடர்ந்து படிச்சுக்கிட்டு வராங்க. அவங்களுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50-60 வயசுக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச அளவு பூஜை பண்ணுறது, இந்த வேல்மாறல் பதிகம் எல்லாரும் சொல்கிறாங்களே நம்மளும் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. 48 நாட்கள் எல்லாம் இப்போ கடந்து போயிருச்சு. இப்போ எல்லாரும் வந்து நான் ஒரு மண்டலத்தை முடிச்சுட்டு ரெண்டாவது மண்டலத்துக்கு போகிற அளவுக்கு ஆகிட்டோம். எல்லாருமே வந்து அந்த படிச்சுட்டே இந்த விடவே மனசு இல்லை, தொடர்ந்து படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் தானே நமக்கு வருது. அதே போல் இவங்க வந்து 48 நாட்கள் நல்லபடியாக வந்து பூஜையெல்லாம் முடிக்கிறாங்க. நிறைய அற்புதங்கள் வந்து தொடர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறதுனால இதை நம்ம விட்டுறவே கூடாது, தொடர்ந்து நம்ம இனிமேல் வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்களுடைய அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேலாகுது. அவங்க இது வரைக்கும் திருச்செந்தூர் போனதே இல்லையா. அவங்க வந்து நான் ஒரு முறையாவது வாழ்க்கையில நான் சாகிறதுக்குள்ள திருச்செந்தூர் போய் அந்த மண்ணை மிதிச்சு என் செந்தில் ஆண்டவனை நான் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு வாய் ஓயாம சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். இவங்களுக்கும் வந்து முடியல, வெளியே போகணும் வரணும் அப்படின்னு வந்து ரொம்ப உடல் பிரச்சனைகள் நிறைய இவங்களுக்கு இருக்கு. இவங்க தான் அவங்க அம்மாவை கூட்டிட்டு போகணுமா, இவங்க தான் அவங்க அம்மாவை கூட்டிட்டு போகணும். அம்மா ரொம்ப ஆசைப்படுறாங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இவங்க வந்து தன் கணவர்கிட்ட கேட்குறாங்க, ட்ரெயின் வந்து எனக்கு புக் பண்ணி கொடுங்க, நான் எங்கள் அம்மாவை கூட்டிட்டு ஒரே ஒரு முறை மட்டும் திருச்செந்தூர் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவர் வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, நீயே ரொம்ப முடியாம இருக்கிற, நீ எப்படி அவங்கள கூட்டிட்டு போவ சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. கணவன் அப்படி சொல்லிட்டா நம்ம எதுவுமே பண்ண முடியாது இல்லையா. ஆனா இந்த விஷயம் எதுவும் அம்மாவுக்கு வந்து தெரியாது. ஏன்னா அவங்க மனசு கஷ்டப்பட போறாங்கன்னு அவங்க எதுவுமே சொல்லலை. ஆனா இவங்க ஒருத்தர்கிட்ட சொல்றாங்க. யார்கிட்ட சொல்லுவாங்க?
முருகப்பெருமான் கிட்ட தான். முருகா, எங்க அம்மா வந்து உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க, வாழ்நாளில் ஒரு தடவையாவது உன்னை பார்த்துடணும், அந்த மண்ணை மிதிச்சிடணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அவங்க கிட்ட வந்து இந்த நிலைமை என்னால் எடுத்தும் சொல்ல முடியாது, எப்படியாவது என் கணவரோட அனுமதியோட நான் வந்து உன்னை பார்க்கறதுக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுக்க மாட்டியா, எனக்கு ஏதாவது ஒன்று பண்ண மாட்டியான்னு மனமுருக முருகப்பெருமான் கிட்டே இவங்க வேண்டிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாட்கள் ஆகுது. ஒரு நாள் இவங்களுடைய கனவுல வந்து ஒரு சின்ன குழந்தைய முருகர் வந்து அவங்களுடைய பெயரை சொல்லி எழுப்புறாங்களாம். நீ என்னை பார்க்க வரமாட்டியா, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன், நீ கிளம்பி வா அப்படின்னு இவங்க பேரை சொல்லி அந்த குழந்தை வந்து கூப்பிடுற மாதிரி இவங்க கனவு. அந்த அந்த வார்த்தை சொல்லும் போதே இவங்க வந்து எந்திரிச்சிட்டாங்க. உடம்புலாம் படபடன்னு ஆயிட்டு இருக்கு. உடனே இவங்க எந்திரிச்சிடுறாங்க. இதை எப்படி நம்ம கணவர்கிட்ட சொல்றது, சொன்னாலும் இவர் நம்புவாரான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இவங்க வந்து எந்திரிச்சு என்ன பண்றதுடான்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க நடந்தது தான் ட்விஸ்ட். என்னன்னா, முருகப்பெருமான் இவங்க கனவுல மட்டும் வரல, அவருடைய கனவுலையும் வந்து அவங்க ரெண்டு பேரையும் கோவிலுக்கு அழைத்துக்கிட்டு வா அப்படின்னு இவருக்கு வந்து அவர் ஆர்டர் போட்டிருக்காரு. இதுக்கப்புறம் வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க குடும்பத்தோடவே கிளம்பி இப்ப திருச்செந்தூர் போயிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்க, போகவே கூடாதுன்னு சொன்ன மனுஷனே நீ தான் கூட்டிட்டு வர அப்படின்னு ஆர்டர் போட்டா இவர் என்ன பண்ண முடியும், வேற வழி எல்லா குடும்பத்தோட திருச்செந்தூர் வரேன் அப்படின்னு சொல்லி ட்ரெயின் புக் பண்ணி இவங்க திருச்செந்தூர் போனதுக்கு அப்புறம் நடந்த மிராக்கள் தான் செம்மையா இருக்கும். இவங்க வந்து ஒரு லாட்ஜில் தங்கி இருந்திருக்காங்க போல. தங்கிட்டு மறுநாள் காலையில வந்து கிளம்பி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு எந்திரிச்சு வெளியே வந்திருக்காங்க. ரூமை விட்டு வெளியே வந்து பார்த்ததும் முதல் தரிசனமே மயிலின் தரிசனம் தான். ஆப்போசிட் பில்டிங்ல பாத்தீங்கன்னா அழகா மயில் வந்து காட்சி கொடுத்துருக்கு. என்னை வர வச்சதும் நீதான், இப்ப நீ கோயிலுக்கு உள்ள வான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றதும் நீதான்னு ரொம்ப மனமுருகன நெகிழ்ந்து முருகனுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம்ல, வயசான அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு ஒரு பொண்ணு நினைக்குது. எவ்வளோ அழகா முருகப்பெருமான் வந்து அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கிறாருல, எவ்வளோ கருணையுள்ளம் கொண்டவர் இல்லைங்க முருகப்பெருமான். இன்னொரு சிஸ்டருக்கு மயிலின் மூலமா எப்படி ஆறுதல் சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுப்போமா. இவங்களுக்கும் முருகர் ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து இப்போ வேல்மாரெல்லாம் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. வந்து ஒரு நாள் அம்மா வந்து ரொம்ப திட்டிட்டாங்க. சின்ன புள்ள போல இருக்கு, அந்த காலேஜ் போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சின்ன பிள்ளை ஏதோ ஒரு தப்பு பண்ணதெல்லாம் என்னன்னு தெரியல, அம்மா வந்து ரொம்ப கடிந்து பேசிட்டாங்க. மனசே சரியில்லை, ஓன்னு தார தாரையா அழுதுகிட்டு நான் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ள என்ன பண்ணிருக்கு, நேராக கோயிலுக்கு வந்து கிளம்பி வந்திருக்கு. வர வழியில ஃபுல்லா நீ என் கூட தானே இருக்க முருகா, எங்க அம்மா இப்படி திட்டுறாங்களே, கூட இருக்கிறியா இல்லையா, நடக்கிறதெல்லாம் நீ பாக்குறியா இல்லையா, எனக்கு அப்படியே புலம்பிக்கிட்டே உன் கோயில்கிட்ட வந்துட்டாங்க. கிட்ட வரும்போது தான் பாக்குறாங்க, கண் இப்படி மேலே பாக்குறாங்க. மேலே பார்த்ததும் கரண்ட் கம்பி மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மயில் வந்து அமர்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. அந்த மயில் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா மயில் மாதிரியே தெரியல, சின்ன மயிலா இருந்தா தோகையெல்லாம் இல்லாம இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மயிலா இருக்கு. ஆனா யார் கண்ணுக்குமே தெரியல, அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்க போய்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அப்படி பார்த்ததும் மயில் தெரிஞ்சதும், முருகா நான் வந்து என் கூட இல்லையேன்னு சொல்லி கவலைப்பட்டேன், நான் உன் கூட தான் இருக்கேன் கவலைப்படாதன்ற மாதிரி எனக்கு மயில் ரொம்ப அந்த காட்சி கொடுத்துருக்கேன். ஏன்னா அது யாருக்குமே தெரியலையா, யாருமே அதை கண்டுக்கவே இல்லையா. இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அது மயிலானே டவுட்டா இருக்கு அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா திரும்பி அந்த முகத்தை காமிச்ச மாதிரி காமிச்சிருக்கு.
நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி மயிலின் ரூபத்துல வந்து இவர் காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னு இவங்க அப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க. இப்பெல்லாம் சின்ன பிள்ளைங்க முதல் கொண்டு முருகர் மேல இவ்வளோ பற்று வந்துருச்சு, நீ என் கூட இருக்கிறியா இல்லையா அப்படின்றத வந்து ஒரு ஒரு நேரமாக கேட்கும் போதெல்லாம் நான் கூட தான் இருக்கேன்ற மாதிரி வந்து எப்படியெல்லாம் வந்து அவர் காட்சி கொடுக்குறாரு இல்லைங்க. அது கேட்கும்போது ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு. ஒரு சகோதரர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தார். அவருடைய பேர் வந்து கோபி. என்ன சொன்னார்னா, சின்ன வயசுல இருந்தே வந்து முருகரின் பக்தரா, ரொம்ப முருகர்னா கொல்ல பிரியவங்க எனக்கு. இது முருகனின் கோவில் எங்கெங்க இருக்கோ எல்லா இடத்துக்கும் போயிடணும், என் வாழ்நாள் முழுக்க ஒரு முருகன் கோவில் விடாம போகணும் அப்படின்றது அவருடைய ஆசையா. அது மட்டும் இல்லைங்க, 6 படை முருகரையும் தொடர்ந்து ஒரு நாள் இல்லை 2 நாள் டைம் எடுத்து, அதாவது கண்டினியூவாக வந்து பார்த்து முடிச்சிடும் அப்படின்னு சொல்லி இவர் மாலை போட்டுக்கிட்டு போய் நல்லபடியாக 6 படை முருகரையும் நான் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேன். என்னுடைய வாழ்நாள் ஆசையை எங்கெங்கெல்லாம் முருகன் கோவில் இருக்கோ அங்கெல்லாம் போய் முருகனையும் தரிசனம் பண்ணணும், என்னோட வாழ்நாள் லட்சியமாக வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. எனக்கு அதை கேட்டதான் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. முருகன் மீது இவருக்கு எவ்வளோ பற்று இருந்தா எங்கெங்க இருக்கிற முருகனையெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி இவர் ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ எல்லாரும் வந்து ஒரு 6 மாசமா தான் வேல்மாறல் படிக்கிறோம். ஆனால் இவர் வேல்மாறல் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷம் சொன்னார். அத்தனை வருஷமும் வந்து இவர் வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். முருகன் மீது பற்று உள்ளவங்க நிறைய பேர் வந்து வேல்மாறல் இப்போதான் நமக்கு பிரசித்தியமா இருக்கு, ஆனால் ரொம்ப காலமாகவே வேல்மாறல் நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ அதிசயங்கள் நடந்திருக்கும்ல, இவ்வளோ நாட்கள் நமக்கு தெரியாமலே போயிடுச்சு. இப்போதான் வேல்மாறல் பற்றி நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம். வேல்மாறல் படிக்க படிக்க நம்மளுடைய வாழ்க்கையில இவ்வளோ அதிசயங்கள்லாம் நடக்குமா, நடக்காம இருக்கிற வேண்டுதல்கள் எல்லாமே நடக்குது அப்படின்னும் போது கண்டிப்பா அந்த பதிகத்தை நம்ம எல்லாரும் படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் ஆர்வமும் வந்து நமக்கு தூண்டுது இல்லைங்களா? அதே போல தினம் வேல்மாறல் காலையில முடிச்சுட்டு வெளியே வந்ததும் கம்பல்சரி மயிலை வந்து அவர் பார்த்துருவாங்களாம். இதுக்கு முன்னாடி மயிலின் ரூபமா வந்து முருகர் அவருக்கு காட்சி கொடுத்துருவாராம். முருகன் மீது உள்ள பற்றால தினம் அவரை மனமுருக வேண்டும் போது மயிலின் ரூபமா அவருக்கு தினம் தினம் வந்து காட்சி கொடுக்குறாரு. காலையில எந்திரிச்சு வந்து நம்ம மயில் முகத்துல முழிக்கிறோம்னா எவ்வளோ எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் இல்லைங்களா? முருகர் நமக்காக கொடுக்குற பெரிய ஆசீர்வாதம் இல்லையா அது? இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வீடியோ எடுக்கும் போதெல்லாம் கரண்ட் இருக்க மாட்டேங்குது. அது என்னன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படி இருந்தாலும் வேற வழியில வெளிச்சத்துக்காக வேண்டி நான் ஜன்னல் திறந்து வைக்கிறேன். அந்த செவ்வாய்க்கிழமைனா மட்டும் ஏன் கரண்ட் இருக்க மாட்டேங்குது நான் வீடியோ எடுக்கும் போதுன்னு மட்டும் எனக்கு தெரியவே மாட்டேங்குது. எல்லாமே முருகன் செயல். இப்போ இத்தனை பேருடைய வாழ்க்கையில நடக்கிற அதிசயங்களெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நானும் வந்து வேல்மாறல் படிக்கிறேன். அப்போ நான் முருகர்கிட்ட கேட்டேன், முருகா எனக்கு கூட ரொம்ப ஆசையா இருக்கு, மயில் கத்துற சத்தம் வந்து தினம் கேட்டுருவேன். காலையில் எந்திரிச்சு வந்ததுமே எனக்கு மயில் கத்துற சத்தம் கேட்டுரும், வாசல் பெருக்க போனால் கேட்டுரும், ஆனால் பார்க்க மட்டும் முடிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் வருத்தப்பட்டேன்னு வைங்களேன். அந்த வருத்தத்தை போக்குற விதமாக நான் காலையில் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அன்றைக்கி வந்து 8:30 மணி ஆயிடுச்சு. பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கேன், திருப்புகழ் படிச்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கு வந்து வீடியோ கால் ஒன்று வந்து இந்த நேரத்தில் வருது, அட்டன் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு டவுட்லேயே சரி யார் என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி வீடியோ கால் அட்டன் பண்ணுறேன். அட்டன் பண்ண உடனே எதிர்க்க பார்த்தீங்கன்னா மயில் இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. என்னாச்சு என்ன சிஸ்டர் அப்படின்னா, வீடியோ காலில் மயில்லாம் காமிக்கிறீங்க என்ன அப்படின்னா, திடீர்னு எதிர்பார்க்கவே இல்லைம்மா, இல்லை எங்கள் தோட்டத்து பக்கம் வந்து மயில் வந்துச்சு, எனக்கு என்னமோ தெரியல உங்களுக்கு வீடியோ கால் போட்டு காமிக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா. அப்புறம் தான் நான் உங்களுக்கு டேரெக்டாக அப்படியே பூஜை ரூமை காமிக்கிறேன், இங்கே பாருங்க இங்கே பாருங்க சிஸ்டர், நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், முருகர் வந்து எனக்கு மயில் காட்சி கொடுக்கலையே நினச்சிட்டே இருந்தேன், அதை போக்குற விதமாக நீங்கள் வந்து எனக்கு வீடியோ காலே போட்டு காமிச்சிட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னா. அதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ஒரு மயிலெல்லாம் அவங்க காமிக்கல, 6 மயில் காமிச்சாங்க. நான் உங்களுக்கு பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்க. நீ என்ன ஒரு மைல் கேட்குற, உனக்கு 6 மைல் நான் உனக்கு தரிசனத்துக்கு காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி 6 மயிலுடைய தரிசனம் கிடைச்சிது. மயில் வந்து அழகாக தோகை விரித்து ஆடுறதையும் பார்க்குற பாக்கியம் கிடைச்சிது. நம்ம ஆசையாக அன்போடு கேட்கும்போது முருகர் நமக்காக கண்டிப்பாக தருவார். கடவுள் மீது நமக்குள்ள பக்தியானது பொறுமையாக நம்பிக்கையோடு இருக்கும்போது எல்லாமே நம் கைக்கு வந்து சேரும் அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது? இத்தனை மைல்கள் வந்து நமக்கு தரிசனம் கொடுத்ததுல எவ்வளோ சந்தோஷமா இருந்ததுல. இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லு. உங்களுக்கும் இது போன்று முருகன் நிகழ்த்திய அற்புதங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.